அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே குடும்ப வாழ்க்கையை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் குடும்ப வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் ஹதீசுகளின் மூலமாக அதிகமாக அறியக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதே போன்று வல்ல ரஹ்மானும் குடும்ப வாழ்க்கையில் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அழகான முறையில் தெளிவாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வாஷிருஹுன்ன பில் மஅரூஃபி ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் குடும்ப வாழ்க்கையை பற்றி, குடும்ப வாழ்க்கையில் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அழகாக சொல்லி காட்டுகின்றான். அவர்களுடன், அதாவது உங்களது இல்லத்தில் உள்ள மனைவிமார்களுடன் கண்ணியமான முறையிலும் சகிப்பு தன்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் சரியே என்று வல்ல ரஹ்மான் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றான், ஏனென்றால் நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹ் பல நன்மைகளை வைத்திருக்கலாம் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். உங்களது மனைவிமார்களிடத்தில் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் சரியே என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லிவிட்டு, நீங்கள் எதை வெறுக்கின்றீர்களோ அதில் அதிகம் நன்மையை வல்ல ரஹ்மான் வைத்திருக்கலாம் என்பதாக கணவன் மனைவிகளை பார்த்து இவ்வாறு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக குடும்ப வாழ்க்கையை சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதை தான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். குடும்ப வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையோடு வாழுங்கள். அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். சகிப்புத்தன்மை இல்லை என்று சொன்னால் சண்டையும் சச்சரவும் பிரச்சனையாக தான் குடும்ப வாழ்க்கை அமையும் என்பதில் சந்தேகமில்லை. பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஆயிஷா நாயகி கோபமாக இருப்பார்கள் என்று சொன்னால், கோபமாக இருந்தார்கள் என்று சொன்னால் பெருமானார் வாய்மூடி அமைதியாக இருந்து விடுவார்கள். வாய்மூடி அமைதியாக இருப்பார்கள். அம்மா கொஞ்சம் அதிகமாக கோபமாக இருந்தார்கள் என்று சொன்னால் உடனே இல்லத்திலிருந்து பள்ளிக்கு சென்று விடுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கோபம் தணிந்ததற்கு பிறகு இல்லத்திற்குள் வருவார்கள். சலாம் சொல்லி அவர்களிடத்தில் சிரிப்பாக பேசக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியை அங்கு வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தங்களது பேச்சுக்களை அமைத்து அங்கு சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதாக ஹதீசுகளிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி சகிப்புத்தன்மையோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தங்களது குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மகிழ்ச்சியானதாக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக மனைவிமார்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சகிப்புத்தன்மையோடு அவர்களிடத்தில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களது மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களும் எப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை உள்ள வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி சென்றார்கள் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்கினியவர்களே, அலியார் அவர்கள் வெளியே சென்றார்கள். சென்றுவிட்டு இல்லத்திற்குள் வருகின்றார்கள். அம்மையாருக்கோ அதிகமான உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்திலும் கூட அன்றைக்கு அவர்களது துணியை துவைத்துக் கொண்டிருந்தார்கள். துணியை துவைத்துக் கொண்டிருந்தார்கள். வெளியே சென்ற அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் உள்ளே வருகின்றார்கள். இல்லத்திற்குள் வேலையை அவர்கள் செய்யக்கூடிய வேலையை பார்த்துவிட்டு, ஃபாத்திமா, இந்த நேரத்திலும் கூட உனக்கு உடல்நிலை சரியில்லாத இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட எனது ஆடைகளை துவைக்க வேண்டுமா என்பதாக, எனது ஆடைகளை நீ துவைக்க வேண்டுமா என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கேட்ட பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், அன்பு கணவரே, அன்பு கணவரே, எனது உடலிலே உயிர் இருக்கும் வரை, எனது உடலிலே உயிர் இருக்கும் வரை தாங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளில் கொஞ்சமும் குறைவில்லாமல் நிறைவாக செய்ய வேண்டும் என்ற ஆவல் உள்ளவர்களாக, ஆசை உள்ளவராக நான் இருக்கின்றேன் என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அம்மா, இப்படியெல்லாம் எனக்கு பணிவிடை செய்கின்றாய், இப்படியெல்லாம் எனக்கு பணிவிடை செய்கின்றாய், செய்யக்கூடிய உனக்கு நீ இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டு வாங்கி கொடுக்க முடியாத துர்பாக்கியவனாக நான் இருக்கின்றேனே என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவரிடத்தில் சொன்ன பொழுது அந்த அம்மையார் சொன்னார்கள், எனது அன்பு கணவரே, என்னை உங்களிடத்தில் கரம் பிடித்து கொடுக்கின்ற பொழுது எனது தந்தை என்னிடத்தில் சொல்லி காட்டினார், அம்மா ஃபாத்திமா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவரிடத்தில் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டு அவர் வாங்கி கொடுக்க முடியாத தர்ம சங்கடத்தை அவருக்கு நீ ஏற்படுத்தி விடாதே.
எப்படிப்பட்ட சொல்லு பாருங்கள். இது வேண்டும் அது வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டு அவருக்கு த வாங்கி கொடுக்க முடியாத தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி விடாதே, அவர் சங்கடப்பட்டால் அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாதம்மா என்பதாக இவ்வாறு எனக்கு அன்று சொன்னார்கள். அதை இன்று வரை நான் கடைபிடித்து வருகின்றேன் என்பதாக, இன்று வரை நான் கடைபிடித்து வருகின்றேன் என்பதாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்கினியவர்களே, கணவனிடத்தில் ஆஸ் அதாவது ஆசைகள் இருந்தாலும் கூட அதை கணவன் வாங்கி கொடுக்க முடியுமா என்று பார்த்து அதை கேட்கக்கூடியவர்களாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நமது குடும்ப வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கின்றது, அது சந்தோஷத்தை ஏற்படுத்தியது என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நமது நிலைமை நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை எண்ணி பார்த்தால் அன்புக்கினியவர்களை இல்லத்தில் பிரச்சனையாக தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையை காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். காரணம், இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கின்றார்கள். கணவனிடத்தில் பொருளாதாரம் இருக்கின்றதா, வாங்கி கொடுப்பதற்குண்டான பொருளாதாரம் இருக்கின்றதா என்பதெல்லாம் பார்ப்பது கிடையாது. எனக்கு இது வேண்டும், எனக்கு இன்ன பொருள் வேண்டும், நீங்கள் வாங்கி கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று அங்கு பிடிவாதம் பிடிக்கின்ற பொழுதுதான் குடும்பத்திலே பிரச்சனை ஏற்படுகின்றது. அவரால் வாங்கி கொடுக்க முடியாத தர்ம சங்கடத்தை அவருக்கு ஏற்படுத்தி அதன் மூலமாக பிரச்சனைகள் வந்து அன்புக்கினியவர்களே குடும்ப வாழ்க்கை கசப்பாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதுதான் இஸ்லாம் கூடாது என்பதாக சொல்கின்றது. கணவனுடைய கணவனுடைய நிலைமை அறிந்து எதையும் கேட்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பெருமானாருடைய வழிமுறை அதுவாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது கணவனிடத்தில் பொருளாதாரம் இருக்கின்றதா என்று பார்த்து நாம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அங்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு வாழ்ந்து காட்டி சென்றார்களோ அதுபோன்று விட்டு கொடுக்கக்கூடியவராக, அதாவது விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்து நமது குடும்ப வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அங்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், ஆயிஷா, நீ கோபமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும், என் மீது கோபமாக இருக்கக்கூடிய நேரத்தையும் என் மீது கோபம் இல்லாத நேரத்தையும் நான் அறிந்து கொள்வேன் என்பதாக சொன்னார்கள். யார சொல்லலாம், எதை வைத்து அறிந்து கொள்வீர்கள்? எப்படி உங்கள் மீது நான் கோபமாக இருக்கின்றேன், கோபம் இல்லாமல் இருக்கின்றேன் என்பதை நீங்கள் எப்படி அறிந்து கொள்வீர்கள் என்பதாக அன்னை அவர்கள் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீ கோபமாக இருந்தாய் என்று சொன்னால், நீ கோபமாக இருந்தாய் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களது வல்ல ரஹ்மான் மீது சத்தியமாக என்பதாக கூறுவாய். கோபமாக இருந்தால் இவ்வாறு கூறுவாய். அதே சமயத்தில் அதே சமயத்தில் நீ சந்தோஷமாக இருந்தாய் என்று சொன்னால் என் பெயர் கூறுவாய். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது ரப்பின் மீது சத்தியமாக என்பதாக கூறுவாய். இதை வைத்து என் மீது நீ கோபமாக இருக்கின்றாயா, கோபம் இல்லாமல் இருக்கின்றாயா என்பதை நான் அறிந்து கொள்வேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும், குடும்ப வாழ்க்கையை எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை. மனைவி எந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், எந்த நேரத்தில் கோபமாக இருக்கின்றார்கள் என்பதை நான் அறியக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள் என்று சொன்னால் குடும்ப வாழ்க்கையை எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதாவது யார் சிறந்தவர் என்று சொன்னால் உங்களில் குடும்பத்தில் யார் சிறந்தவராக இருக்கின்றாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவராக இருக்கின்றார். அன ஹைருக்கும் லி அஹ்லி என்பதாக பெருமானார் சொன்னார்கள். எனது குடும்பத்தில் நான் சிறந்தவனாக இருக்கின்றேன், எனது குடும்பத்தில் நான் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த குடும்ப வாழ்க்கையை எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்புக்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குடும்ப வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதாக நமக்கு வாழ்ந்து காட்டினார்களோ அதுபோன்றும் வல்ல ரஹ்மான் எப்படி நம்மை வாழும்படி சொன்னாலோ சொல்லியிருக்கின்றானோ அதன் பிரகாரமும் நமது குடும்ப வாழ்க்கையை அமைத்து வாழக்கூடிய ஒரு வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد عليه وسلم. صلى الله على محمد صلى الله அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வலைக்கும் அஸ்ஸலாம்.